பொள்ளாச்சியில் வேளாண் கல்லூரியின் சார்பாக 5வது பட்டமளிப்பு விழா கல்லூரியில் உள்ள கலையரங்கத்தில் நடைபெற்றது. பொள்ளாச்சி அருகே மணக்கடவில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட வாணவராயர் வேளாண் கல்லூரி சார்பில் 5வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மத்திய தோட்டப்பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனம் காசரகோடு இயக்குநர் முனைவர் கி. பாலச்சந்தர் ஹெபர் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு உரையை நிகழ்த்தினார். மேலும் நபார்டு வங்கி தலைமை பொது மேலாளர் ஆனந்த் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழாவிற்கு வாணவராயர் வேளாண் கல்லூரியின் தலைவர் முனைவர் மா. மாணிக்கம் தலைமை தாங்கி பட்டமளிப்பு விழாவை தொடங்கி வைத்தார். முதன்மை விருந்தினர் முனைவர் கி. பாலச்சந்தர் ஹெபர் தனது பட்டமளிப்பு உரையில் வேளாண்மை இன்று அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் வணிகத்துடன் இணைந்த ஒரு விரிந்த துறையாக வளர்ந்துள்ளதாகவும் மாணவர்கள் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்குடன் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் காலநிலை மாற்றம், நிலைத்த வேளாண்மை, டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகளில் இளம் பட்டதாரிகள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் ஆனந்தி உரையாற்றி வேளாண்மை நிதி, கிராமப்புற வளர்ச்சி மற்றும் இளைஞர்களுக்கான தொழில் முனைவோர் வாய்ப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். விழாவின் முக்கிய நிகழ்வாக தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு 98 பட்டங்கள் வழங்கப்பட்டதுடன் சிறந்த கல்வி சாதனை புரிந்த 3 மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் நிறைவாக வாணவராயர் வேளாண் கல்லூரி இயக்குநர் முனைவர் நா. கெம்புச்செட்டி நன்றி உரையாற்றினார்.